Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
இதை GST 2.0 மட்டும் பார்க்காம இதை வந்து ஒரு லிபரலைசேஷன் 2.0 நான் பார்க்குறேன்.
இந்த 4 ஸ்லாப் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா 45 ஸ்லாப் இருக்கு. 45 டிஃபரெண்ட் விதமான taxes with unclear road map இருந்தது. இப்போ கிளியர் ஆச்சுன்னா கிளியர் ஆகலைங்க.
நான் வந்து இவ்வளோ நாளாக ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் கார் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நான் முன்னாடி கொஞ்சம் லக்ஸரி காரோ அல்லது கொஞ்சம் ஒரு இந்த காராக இருந்ததுன்னா இன்றைக்கி 28லேருந்து 18% கம்மியாயிருக்கு. அல்லது 50% இருந்த லக்ஸரி கார் வந்து இன்றைக்கி 40% இருக்குது.
இந்த என்டையர் எக்ஸசைஸே ஒரு வித் நோ ரிசர்ச் எக்ஸசைஸுங்க. It is just trying to play with numbers தான் நான் பார்க்குறேன். நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? இப்போ ரெண்டு ஸ்லாபும் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு என்ன அப்ஜெக்டிவா இருந்து இருக்கணும்? ஒரு ஸ்லாபா இருக்கிற மாதிரி எங்க சிங்கப்பூர், நெதர்லாண்ட்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல ஒரே ஒரு ஸ்லாப், ஈவன் பங்களாதேஷ்ல கூட ஒரே ஒரு ஸ்லாப் 15%.
சார் கூட பங்களாதேஷோட எக்கானமியோட நம்ம எக்கானமியை கம்பேர் பண்ணாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ அங்கே ஒரு டேக்ஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட GST implement பண்ணுறதுக்கு முன்னாடி 100 மடங்கு 100 ஸ்லாப்ஸ் இருந்துச்சு.
நம்ம சிங்கப்பூரோட கம்பேர் பண்ணுறோம், துபாயோட கம்பேர் பண்ணுறோம்.
அதுக்கு
பட் துபாயோட பாப்புலேஷன் நம்ம பாப்புலேஷன் ஒன்றும் இல்லை இல்லையா?
இல்லை இல்லை, இது மேல சாமானிய மக்களுக்கு எந்த விதமான சேஞ்சஸ் வரப்போறது
ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபா ஆனுவலாக ஒரு ஒரு ஹவுஸ் ஹோல்டும் இந்த ரிடக்ஷன்னால சேவ் பண்ண போகிறாங்க.
கௌஷிக் சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் நிறைய பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தோணுது அட் the out set. Sir சொல்கிறாரு வந்து அது மாதிரி தோணுதே ஒழிய ரியாலிட்டி அது எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறாரு. நான் agree with sir also, only time.
August மாதம் பார்த்தீங்கன்னா 1,84,000 கோடி GST collection. இப்போ இந்த GST குறைக்கிறதுனால என்ன ஆகுது? டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை செய்கிறாங்க.
பட் வந்து ரீரூட் பண்ணியிருக்காங்க இல்லையா? எல்லாத்தையும் ஒரு ரீரூட் பண்ணி ஒரு சேனலைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
இல்லை. எங்க சேனலைஸ் பண்ணாங்க? இப்போ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, யூஎஸ்ல பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து செகண்ட் ஆர்டர் 200% ஃபார்மசூட்டிகல்ஸ் மேல போட போறேன்னு சொல்லியிருக்காரு. If you continue to buy Russian oil, our second order பண்ணாருன்னா it will be very serious difficulty.
Small cars பார்த்தீங்கன்னா அதோடைய விலை 12லேருந்து 15% குறைஞ்சிருக்கு. ஃபுட் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் 5% GSTயை குறைச்சிட்டாங்க. மெடிசனில் சில விஷயங்கள், தெர்மாமீட்டர் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் 0% கொண்டு வந்துட்டாங்க. முக்கியமாக நம்ம சிமெண்ட்டை டிஸ்கஸே பண்ணல. சிமெண்ட் 28%லேருந்து 18%ங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டருக்கு பெரிய பெரிய பூஸ்ட்.
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து ட்ரம்ப் இல்லை அப்படின்றாங்க.
காரணம் ட்ரம்ப் தான். நீங்க எல்லாத்துக்கும் ட்ரம்ப்புக்கு தான் நீங்க கொடுக்கணும். நீங்க ட்ரம்ப்புக்கு நீங்க பெனிஃபிட் கொடுத்துட்டீங்கன்னா தான் நமக்கு நல்லது.
ஆனால் ட்ரம்ப் இல்லை, சத்தியமா ட்ரம்ப் இல்லை.
வணக்கம். GST 2.0 நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு எளிய மக்களுக்கு இதில் என்னெல்லாம் சலுகைகளை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மிடையே கலந்துரையாட பொருளாதார நிபுணர்களும் நிதி ஆலோசகர்களும் இணைஞ்சிருக்காங்க. Kaushik sir, Prabhakaran sir, Padmanabhan sir, 3 பேரையும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்றுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
முதல்ல நான் கௌஷிக் சார்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த GST 2.0 இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு இந்த 2 ரேட் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஒரு ஸ்பெஷல் 40% கேட்டகரி, இதை எப்படி பார்க்குறீங்க சார், இந்த ஒட்டுமொத்த வரி குறைப்பை?
இதை GST 2.0ன்னு மட்டும் பார்க்காம இதை வந்து ஒரு லிபரலைசேஷன் 2.0வாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வந்து விவசாயிகள், மகளிர், ஆண்கள், குழந்தைகள், இது எல்லாருக்குமே, வயதானவர்கள் எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் உட்பட, ஆண்களுக்கு பைக்லையாக இருக்கட்டும் இல்லை கார்லையாக இருக்கட்டும், பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னா டிஷ் வாஷர்ஸு, வாஷிங் மிஷின்ஸ் அந்த மாதிரி விஷயத்தில் கொடுத்துருக்காங்க. குழந்தைகளுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்டேஷ்னரி இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் முக்கியமாக டிராக்டருக்கு வாங்கக்கூடிய உபகரணங்கள், அக்ரி ஈக்யூப்மெண்ட்ஸு, கதிரடிக்கிற இயந்திரம், இது எல்லாத்தையுமே 12லேருந்து 5 கொண்டு வந்திருக்காங்க. வயதானவர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸை 0 ஆக்கியிருக்காங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் 0 ஆக்கியிருக்காங்க. ஸோ இது எல்லா தரப்பு மக்களுக்கும் சேர்ந்து ஒரு விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதில் லிபரலைசேஷன் 2ன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, போன பட்ஜெட்டில் பிப்ரவரி மாதம் நடந்த பட்ஜெட்டில் பர்சனல் இன்கம் டேக்ஸை 12.75 லட்ச ரூபா வரைக்கும் எக்ஸம்ட் கொடுத்தாங்க. அதையும் GST 2.0வும் நான் ரெண்டுத்தையும் அன்கனெக்டட் ஈவெண்ட்ஸாக பார்க்கல, கனெக்டட் ஈவெண்ட்ஸாக பார்க்குறேன். இப்போ ட்ரம்ப் டேரிஃப் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து ரொம்ப இன்றியமையான விஷயமா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு கண்ட்ரி எங்கே எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயங்கள், நிறைய விஷயங்கள் செய்யணும்னு அவங்க நினச்சிட்டு இருந்த விஷயத்தை இப்போ செஞ்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா சார்? இப்போ மக்களுக்கு எளியாக புரிகிற மாதிரி இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் விலை குறையுதுன்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா?
ரொம்ப ஈஸியாக கொடுக்குறேன். நேற்றுக்கே அவங்க ஈவன் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கிளியராக வந்து எது எதுக்கெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த ஜஸ்ட் நான் சொல்கிறேன் பாருங்களேன். சின்ன கார்ஸ், ஸ்மால் கார்ஸ் பார்த்தீங்கன்னா அதோடைய விலை 12லேருந்து 15% குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே 5 லட்ச ரூபா விற்கிது அப்படின்னா ஒரு 4 4 4.30 4.40 குறைஞ்சிருது. ஃபுட் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் 5% GSTயை குறைச்சிட்டாங்க. மெடிசினில் சில விஷயங்கள், தெர்மாமீட்டர் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் 0% கொண்டு வந்துட்டாங்க. இன்சூரன்ஸை 0% கொண்டு வந்துருக்காங்க, பார்த்துருக்கோம். முக்கியமாக நம்ம சிமெண்ட்டை டிஸ்கஸே பண்ணல. சிமெண்ட் 28%லேருந்து 18%ங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டருக்கு பெரிய பெரிய பூஸ்ட். நீங்கள் அதிலலாம் வந்து இன்புட்டை குறைக்கிறாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய பூஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா டிக்கெட்டு மட்டும்தான், அது ஒன்று தான் இன்க்ரீஸ். அதாவது 12ல் இருந்துச்சு, சிலது 5, சிலதில் வந்து 18 கொண்டு வந்திருக்காங்க. FMCG 5% கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மெயினாக கன்சம்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா FMCG staples, consumer staples இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஃபார்மர்ஸ்க்கு எடுத்துக்கிட்டோம்னா டிராக்டர்ஸு, டிராக்டர் டயர், அது அக்ரி எக்யூப்மெண்ட் நம்ம எல்லாமே அதை முன்னாடி பார்த்தோம் நம்ம. ஸோ இதுதான் வந்து சிம்பிளிஃபைடாக நம்ம சொல்லும் பொழுது இந்த ஒரு 6-7 ஐட்டம் ஜென்ரலாக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் இது வந்திருக்கு. அதை தவிர வந்து இப்போ நம்ம வந்து இப்போ டிவி, இந்த டிவியில் குறைச்சிருக்காங்க, சில மானிட்டர்ஸில் குறைச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் டிஸ்க் மானிட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மானிட்டர்ஸ் குறைச்சிருக்காங்க, ப்ரொஜெக்டர்ஸ் குறைச்சிருக்காங்க. ஸோ லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு 100 ஐட்டம் டெய்லி புழங்கக்கூடிய ஐட்டம் 100 ஐட்டத்துக்கு மேலே உங்களுக்கு விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனா இதுக்கெல்லாம் காரணம் வந்து ட்ரம்ப் இல்லை அப்படின்றாங்க.
காரணம் ட்ரம்ப் தான். நீங்க எல்லாத்துக்கும் ட்ரம்ப்புக்கு தான் நீங்க கொடுக்கணும். நீங்க ட்ரம்ப்புக்கு நீங்க பெனிஃபிட் கொடுத்துட்டீங்கன்னா தான் நமக்கு நல்லது.
ஆனா ட்ரம்ப் இல்ல, சத்தியமா ட்ரம்ப் இல்ல, ஆனா சத்தியமா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டாங்க. அடிச்சு கூட கேட்டா கூட நாங்க சொல்லுவோம்.
போரே நிறுத்தினவர் அப்புறம் என்னங்க?
பிரபாகர் சார், இப்போ இந்த வரி குறைப்பு அப்படிங்கிறது வந்து சாமானிய மக்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து கனெக்டபிளா இருக்கு, ரிலேட்டபிளா இருக்கு, அவங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் கைகளை விடுவிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்க இந்த 4 ஸ்லாப் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா 45 ஸ்லாப் இருக்குங்க. 45 ஸ்லாப் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாமன்கிளேச்சர். நாமன்கிளேச்சர்னா ஒரே ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல டிஃப்ரெண்ட் டாக்ஸஸ் இருக்கு. அது குறைச்சிருக்காங்களான்றது தெரியல. நம்பர் 2, 45 டிஃப்ரெண்ட் விதமான taxes with unclear road map இருந்தது. இப்போ கிளியர் ஆச்சுன்னா கிளியர் ஆகலை இன்னும். நம்பர் 1, டியூட்டி இன்வர்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ ஒரு ஃபர்னிச்சர் எடுத்துக்கிட்டோம்னா வுட் மேலே டேக்ஸு கம்மியாக இருக்கணும், ஃபர்னிச்சர் மேலே டேக்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ தான் இவங்களுக்கு டேக்ஸ், இப்போ வந்து இது மேலே 5% டேக்ஸ், இது மேலே வுட் மேலே 5% டேக்ஸ் இருந்து ஃபர்னிச்சர் மேலே 18% டேக்ஸ் இருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த 5% டேக்ஸ் கிரெடிட் வந்து இன்புட்ஸில் நிறைய அக்யூமுலேஷன் இருக்காது, ஃபைனல் ப்ராடக்டில் ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னா, டேக்ஸ் இன்வெர்ஷனில் ஒரு ஒரு ப்ராடக்ட் மேலேயும் input taxes are higher and output taxes are lower. இதனால என்ன ஆகுது, many companies they are having ஒரு டேக்ஸ் இன்வெர்ஷன். இன்புட் மேலே காஸ்ட்ஸ் அதிகம், அவுட்புட் டேக்ஸ் வந்து லோயர். இதனுடைய ரேஷனலைசேஷன் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த என்டையர் எக்ஸசைஸே ஒரு வித் நோ ரிசர்ச் எக்ஸசைஸுங்க. It is just trying to play with numbers தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 45 விதமான எக்ஸம்ஷன்ஸு எல்லாமே கொடுத்து it is become a, இப்போ வந்து ரெண்டே ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம், அப்போல்லாம் 40க்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்கோம். It is not going to Not going to change anything. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேக்ஸ் கம்ப்ளைன்ஸ் எவ்வளோன்னா 6% ஆகுது ஒரு கம்பெனிக்கு. ஒரு எம்எஸ்எம்இக்கு 6%. அவங்களுக்கு வர ப்ராஃபிட்டே 12 to 14%. அதில் 6% வந்து இந்த டேக்ஸ் கம்ப்ளைன்ஸ்க்காக செலவழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இதில் சிம்பிளிஃபிகேஷன் எங்கே இருக்கு? There is no simplification. அதே சேம் சிஸ்டம்ஸு, அதே same kind of people, the same kind of inversion tax இன்வர்ஷனில் harmonisation இன்னும் கொண்டுட்டு வரல, கம்ப்ளீட்டாக கொண்டுட்டு வரல. அதுக்கு ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? இப்போ ரெண்டு ஸ்லாபும் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு என்ன அப்ஜெக்டிவாக இருந்து இருக்கணும்? ஒரு ஸ்லாபாக இருக்கிற மாதிரி எங்கே சிங்கப்பூர், நெதர்லாண்ட்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் ஒரே ஒரு ஸ்லாப், ஈவன் பங்களாதேஷில் கூட ஒரே ஒரு ஸ்லாப் 15%. நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் 15%. இப்போ லோயர் சாமானிய மக்களுக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் ரொம்ப அழகாக கேட்டீங்க. சாமானிய மக்களுக்கு வந்து ஒரு urban person is spending according to Government of India statistics 7,078 ரூபாய் பெர் மந்த். இப்போ இதில் 60% ஆர் ஃபுட் ஐட்டம்ஸ். அது மேலே ஆல்ரெடி ஜீரோ டேக்ஸ் தான் இருக்குது. இனிமேல சாமானிய மக்களுக்கு எந்த விதமான சேஞ்சஸ் வரப்போகிறது? நீங்கள் டோட்டலாக எக்கனாமிக் ட்ரிக்ஸாக கால்குலேட் பண்ணீங்கன்னா 1% ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு, ஓன்லி 1% ப்ளஸ் 1 பர் இது இன்ஃப்ளேஷன் ஒரு 1% குறையுது. இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமோ இது ஒரு பெரிய சேஞ்சோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணலைங்க. அதே மாதிரி இந்த ரூரல் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 3,900, ரூரல் கன்சம்ஷன் வந்து 4,247 rupees, 4,247 ரூபாய் தான் கன்சம்ஷன். இந்த கன்சம்ஷன் எப்படி இன்க்ரீஸ் ஆகும் இந்த ஒரு டாக்ஸ் ரேஷனலைசேஷனில்? இதில் ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு பெரிய ஆல்ரெடி you are taxing. அந்த டேக்ஸ் போன பிப்ரவரியில் அதுதான் பண்ணீங்க. போன பிப்ரவரியில் ஏன் இது பண்ணலை? கன்சிஸ்டண்ட்டாக 2017லேருந்து tax reform side by side வந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் வரவே இல்லையே. சடனாக எழுந்து இப்போ நம்ம டேக்ஸ் ரிஃபார்ம் பண்ணிட்டோம், இனிமேல மக்கள் எல்லாம் இமீடியட்டாக இம்ப்ரூவ் ஆயிடுவாங்கன்ற கொஷின் வந்து நடக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த டேக்ஸ் பண்ணுறது வந்து மக்களுக்கு போய் சேருமா? சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிக கம்மி. ஏன்னா ஆல்ரெடி கார்ப்பரேட் டேக்ஸ் நம்ம கொண்டு வந்தபோது எல்லாமே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இந்தியாவை ரொம்ப முன்னேற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
நடந்திருக்கா? நடக்கவே இல்லை. கன்சியூமருக்கு ஏதாவது வந்ததா? இது யார் சொன்னதுன்னா மாண்புமிகு நிர்மலா சீதாராமனே சொல்லியிருக்காங்க, நீங்க எதுவுமே பண்ணலை, நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம் உங்களுக்கு டேக்ஸ்ன்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ வந்து ப்ரைஸஸ் குறைஞ்சதுனால இது ஆட்டோமேட்டிக்காக கன்சியூமருக்கு போகுமானா போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக கம்மி. ஏன்னா நேஷ்னல் ஆன்டி ப்ராஃபிட்டிங் ஆக்ட்னு ஒன்று இருந்தது. அது வந்து யார் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் காம்படிஷன் சிசிஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்து எல்லாமே நிறுத்தியாச்சு. ஆனால் இதை வச்சு ப்ராஃபிட்டீரிங் பண்ணுறது கம்பெனிஸ்க்கு வந்து will not be, இது வந்து இது கன்சியூமருக்கு போய் சேரும்னா சேருவது மிக கடினம், unless there is a mechanism. அந்த மெக்கானிசம் இந்த நேஷ்னல் இந்த மானிட்டரிங் பண்ணாதான் முடியும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னா கிடையாது. இது ஒரு கண் துடைப்பு. இதுதான் என்னுடைய.
பத்மநாபன் சார், அமெரிக்கா நம்ம நாட்டின் மீது ஒரு வரி போரை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் இங்கே உள்நாட்டு சந்தையை வந்து பெருக்கிற மாதிரியான ஒரு முடிவை தான் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற இந்த வரி குறைப்பு அவங்க சொல்கிற மாதிரியே இது உள்நாட்டு சந்தையை வளப்படுத்துமா?
இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜிஎஸ்டியுடைய ரேட்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா எதுவுமே இன்க்ரீஸே பண்ணலை. எங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா அதில் வந்து 12லேருந்து எக்கானமி இருக்கிறதுக்கு வந்து, அதாவது பட்ஜெட்டிங் மாதிரி இருக்கக்கூடிய டிக்கெட் ஒரு 250 அது கீழே இருக்கிறதுக்கு 12லேருந்து 5 பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஸுரி இதெல்லாம் வந்து 12 to 18 பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 28லேருந்து 18, 18 to 0, 12 to 0 இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ சார் சொன்ன மாதிரி அது எல்லாமே வந்து அவங்களுக்கு போய் சேருமா அப்படிங்கிறது வந்து ஒன்லி டைம் will tell. இப்போ என்னென்னா சில இதில் வந்து இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது லைஃப் இன்சூரன்ஸில் இருக்கக்கூடிய டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ், இது எல்லாத்துக்கும் முன்னாடி 18% இருந்தது. இப்போ வந்து 0%. முன்னாடி வந்து நீங்கள் ப்ரீமியம் வந்து 50,000 ருபீஸ் பே பண்ணுறதா இருந்ததுன்னா 9,000 ருபீஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த 9,000 கம்மியாகுது. ஆனால் இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னதுன்னா, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி இதை வந்து அவங்க இன்புட் கிரெடிட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அது வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால they are slowly increasing the premium. நிறைய பேர் கொஞ்சம் முன்னாடியே இதெல்லாம் வந்து ஆன்டிசிபேட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுலேருந்து வந்து கூட இன்க்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ எஃபெக்டிவாக அங்கே போய் சேருமா அப்படிங்கிறது தெரியல. பட் பாக்கி உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ சார் சொன்னார், இப்போ சார் சொல்கிறது ரொம்ப டீட்டெயில்டாக அது சொல்கிறாரு. அது எனக்கு அவ்வளோ தூரம் எனக்கு புரிஞ்சிக்க முடியல. நான் காமன் மேனை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னதுன்னா, நான் வந்து இவ்வளோ நாளாக ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் கார் வந்து என்ன ஆச்சு அப்படின்னதுன்னா, நான் முன்னாடி கொஞ்சம் லக்ஸரி காரோ அல்லது கொஞ்சம் ஒரு இந்த காராக இருந்ததுன்னா இன்றைக்கி 28லேருந்து 18% கம்மியாக இருக்குது. அல்லது 50% இருந்த லக்ஸரி கார் வந்து இன்றைக்கி 40% இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் அதில் ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. ஒரு காரோ அல்லது ஒரு டூ வீலரோ அல்லது நான் டிவி வாங்கணும்னு இருந்தேன், டிவி இது பண்ண, இதெல்லாம் வந்து ஆர் ஃப்ரிட்ஜு, ஏசி, இதெல்லாம் வந்து ஒரு அத்தியாவசியமான பொருள். அதில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னதா இருந்ததுன்னா, முன்னாடியே அவர் கௌஷிக் சொன்ன மாதிரி, அதாவது ஏற்கனவே ஒரு இன்கம் டேக்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அதோட அண்ட் கப்பிள் வித் இது அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து எக்கானமி வந்து நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்கும்போது அவுட் செட்டில் எனக்கு தெரியுது. பட் வந்து என்னென்னா, இன் ரியாலிட்டி வந்து அது என்ன ஒர்க் ஆகுதுங்கிறது ஒன்லி டைம் will tell. இப்போ எப்போதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா, வெதர் it's income டேக்ஸாக இருக்கட்டும் ஆர் ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஒன்று வந்துடும். அதோடைய ஃபைன் பிரிண்ட்ஸ் அதை பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரியறதுக்கு வந்து it takes time. இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது என்னென்னு பார்த்தோன்னா, கௌஷிக் சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் நிறைய பெனிஃபிட்டை இருக்கிற மாதிரி தோணுது அட் the out set. இப்போ சார் சொல்கிறாரு வந்து அது மாதிரி தோணுதே ஒழிய ரியாலிட்டி அது எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறாரு. நான் agree with sir also, only time will tell.
இப்போது மிடில் கிளாஸ் மக்களை வந்து எய்ம் பண்ணி இப்போது அதிகமாக கையில் புழங்கக்கூடிய பொருட்கள், எஃப்எம்சிஜிஸ், மெடிக்கல் உபகரணங்கள், உயிர்காக்கும் மருந்துகள், இதிலெல்லாம் வந்து ஒரு பார்வை செலுத்தி சாமானிய மக்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு ஜிஎஸ்டி நடைமுறைன்னு இதை எடுத்துக்கலாமா?
இல்லை, இதை வந்து ஒரு ஒரு தேர்தல் வரும், அந்த தேர்தலுக்கு முன்னாடி மக்களை கவர்றதுக்காக நடக்கக்கூடிய விஷயமா நான் அதை பார்க்கல. என்ன சார் கூட பங்களாதேஷோட எக்கானமியோட நம்ம எக்கானமியை கம்பேர் பண்ணாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன ஸோ அங்கே ஒரு டேக்ஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 மடங்கு 100 ஸ்லாப்ஸ் இருந்துச்சு. என்ன அதை நம்ம குறைச்சி 4ஆக குறைச்சிருக்கோம், இப்போ 2ஆக குறைச்சிருக்கோம். இன்னும் அவர் சார் சொல்கிற மாதிரி ஒரு டேக்ஸ் இன்னும் ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் இன்னும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
பட் அதை நோக்கி தான் நம்ம நகர்த்தி கொண்டு போகிறோம்.
அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். சார் கூட சொன்னாங்க பிப்ரவரி மாதத்துலேயே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம். பிப்ரவரி மாதம் டைரக்ட் டேக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, இப்போ இன்டைரக்ட் டேக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தான் நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூரல் எக்ஸ்பெண்டிச்சர் சார் சொன்னாங்க 4500 ரூபா பர் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனுவல் ஆவரேஜ் எக்ஸ்பெண்டிச்சர் 7000, மாத எக்ஸ்பெண்டிச்சர் 7500 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபா ஆனுவலாக ஒரு ஒரு ஹவுஸ் ஹோல்டும் இந்த ரிடக்ஷன்னால சேவ் பண்ண போகிறாங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய் கம்மியாகும்.
ஒரு வீட்டுக்கு மாதம் 10,000லேருந்து 15,000 ஆனுவலி சேவ் ஆக போகுது. இப்போ இந்தியாவில் ப்ரைவேட் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா 200 லட்சம் கோடி, 60% ஆஃப் ஜிடிபி இதில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ சாமானிய மக்களை பார்க்கணுன்னா சார் பத்மநாபன் சார் சொன்ன மாதிரி நான் கார் வாங்க போகிறேன், ஒரு ஸ்விஃப்ட் கார் வாங்க போகிறேன், எனக்கு நேற்றுக்கு இருந்த விலையோட இன்றைக்கி 50,000 ரூபா கம்மியாக கிடைக்குது. எனக்கு ஒரு பெரிய விஷயம் அது.
அது உண்மையிலே பெரிய விஷயம்.
பைக் வாங்க போகிறேன், எனக்கு ஒரு 15,000 ரூபா பைக் எனக்கு குறையுது. இது எல்லாம் வந்து அதை தவிர குழந்தைங்களுக்கு ஸ்டேஷ்னரி பேப்பர் வாங்குறாங்க, அதோட காஸ்ட் குறையுது.
பத்மநாபன் சார் சொன்னார், இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து குறைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எனக்கும் சந்தேகம் இருக்குது. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் ஆயிருக்கு, அந்த இன்புட் எடுக்க முடியல. ஆனால் இதே மற்ற பொருட்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகும்னா மற்ற பொருட்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. மற்ற பொருட்கள் கண்டிப்பாக விலை குறையும்,
ஏன்னா இன்சூரன்ஸ்னா சார் சொன்ன மாதிரி ப்ரீமியம் அவங்க ஏற்றிக்கிட்டாலும் நமக்கு தெரிய போகிறதில்ல.
தெரிய போகிறது இல்லை, இதில் தெரிஞ்சிரும்.
ஆனால் இங்கே எம்ஆர்பியில் தெரிஞ்சிரும் இல்லையா?
அதனால இதில் வந்து சாமானிய மக்கள் உபயோகிக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து பொருட்கள் விலை குறைய தான் போகுது, இதில் சந்தேகமே கிடையாது. அதோடு இல்லாமல் இப்போ வந்து ட்ரேட் வார்ஸ் நீங்கள் சொன்னீங்க, trade war, Trump trade war கொடுக்குறாரு. நமக்கு எவ்வளோ லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா $30 பில்லியன் லாஸ். இப்போ இன்னைக்கு 200 லட்சம் கோடி பர்சனல் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் நான் சொல்கிறேன். ஒரு 0.5% ஏறுனா கூட, 0.5% இன்க்ரீஸ் ஆனால் கூட 1 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 1/3 நம்ம ட்ரேட் வாரில் லூஸ் பண்ணக்கூடிய பணத்தை, சப்போஸ் இந்த ட்ரேட் வார் கண்டினியூ ஆக போகுது, டேரிஃப் கண்டினியூ ஆக போகுது நம்ம நினச்சிக்கிட்டா கூட 1/3 வந்து இதில் நம்மளால் காம்பன்சேட் பண்ண முடியுது.
பட் எக்ஸிஸ்டிங் வருவாய் இருக்கு இல்லையா, மாதம் மாதம் வர்ற அந்த நிதி வருவாய் வந்து கம்மியாகும் இல்லையா?
Very good question, very good question.
GST வருவாய்
சில மாநிலங்கள் அதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா 1,84,000 கோடி ஜிஎஸ்டி கலெக்ஷன். இப்போது இந்த ஜிஎஸ்டி குறைக்கிறதுனால என்ன ஆகுது? டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை செய்கிறாங்க. இப்போது ஆடி தள்ளுபடின்னு ஒரு கடையில் போடுறாங்க. அந்த கடையில் வியாபாரம் ஜாஸ்தி ஆகுமா குறையுமா?
ஜாஸ்தியாகும்.
டேர்ன் ஓவர் ஜாஸ்தி ஆகும். விலையை குறைச்சிருப்பாங்க, டேர்ன் ஓவர் ஜாஸ்தி பண்ணுறதுனால அவங்களுடைய ஓவரால் ப்ராஃபிட்டை மேக்கப் பண்ணுறாங்க. அதே தான் இங்கேயுமே நடக்க போகுது. ஒரு 7லேருந்து 8% குறைஞ்சபட்சம் ஜிஎஸ்டி வருவாய் வந்து அரசாங்கத்துக்கு இன்க்ரீஸ் தான் ஆக போகுது. வருஷத்துக்கு 22லேருந்து 24 லட்சம் கோடி ஜிஎஸ்டி வருவாய் நடந்துகிட்டு இருக்கு. இனி வரும் காலங்களில் இது ஒரு 7லேருந்து 8% இன்க்ரீஸ் தான் ஆக போகுதே ஒழிய இது குறைய போகிறதுனா காரணங்கள் இல்லை. இது ஒரு பாயிண்ட்டு. முக்கியமாக நம்ம வந்து விவசாயிகளை விட்டுறோம். விவசாயிகளுக்கு இன்னைக்கு விவசாயத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், விவசாயிகளோட இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும்னா டிராக்டர் விலை, அது போல் உபகரணங்கள் விலை குறையணும். பூச்சிக்கொல்லி விலை கூட குறைஞ்சி போச்சு பண்ணி 12%லேருந்து 5%. பூச்சிக்கொல்லி எல்லாரும் பயன்படுத்த, ஒரு கிராப்பு போட்டான்னா, ஒரு நெல் போடுறாங்கன்னா வருஷம் வருஷம் எல்லா போகத்துக்கும் பூச்சிக்கொல்லி அடிச்சு தான் ஆகணும். 12%லேருந்து 5%. டிராக்டர் டயரு 12லேருந்து 5, டிராக்டர் 12லேருந்து 5, இது எல்லாமே வந்து அவங்களே குறைச்சிருக்காங்க. இப்போ அக்ரி இன்ஜினியரிங்கில் பொறுத்த வரைக்கும் நிறைய உபகரணங்களை கடந்த ஒரு 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா புது உபகரணங்களை அவங்க கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ட்ரோனில் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறத பார்த்துருக்கோம், ட்ரோனில் உரம் அடிக்கிறத பார்த்துருக்கோம். இப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அவங்களுக்கு மிச்சம் பண்ண போனாங்கன்னா அவங்களுடைய வருவாயும் இன்க்ரீஸ் ஆகும். சார் சொன்ன மாதிரி ரூரல் கன்சம்ஷன் இன்னும் ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ இது வந்து ஒரு கன்சம்ஷனை, டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்னு ஒழிய, இது ரெவென்யூ குறையாது, ரெவென்யூ குறையும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை.
சிம்பிளா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அண்ணாமலை படத்துல வந்து ராதாரவி சார் சொல்ற மாதிரி கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்ன்றீங்க.
ஆமாம்.
ஓகே பிரபாகர் சார், இப்போ நீங்க சொன்னீங்க சார், அதாவது இது கண் துடைப்பு தான் அப்படின்னு. பட் வந்து ரீரூட் பண்ணியிருக்காங்க இல்லையா, எல்லாத்தையும் ஒரு ரீரூட் பண்ணி ஒரு சேனலைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
இல்லை, எங்க சேனலைஸ் பண்ணாங்க? இப்போ நீங்க சேனலைஸ் பண்ணணும் சொல்றதுல
இப்போ 5, 12, 18, 28 அப்படின்னு இருந்தது எல்லாத்தையுமே கொஞ்சம் குறைச்சி ஒரு லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வெளியே தள்ளி ஒரு
இல்லை, இப்போ அது வந்து 4ன்னு நினைச்சிட்டு இருந்தோம், 45 அது.
பட் அதுக்குள்ள உட்பிரிவுகள் இருக்குன்றீங்க.
அந்த 45 உட்பிரிவுகள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இன்புட் காஸ்ட் ஒன்று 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 இப்போ வந்து டோட்டல் இதில் குறைச்சாலும் இந்த இன்புட் காஸ்ட் ஒன்று ஒன்று ஒன்றும் ஹார்மோனைஸ் பண்ணியிருக்கணும். ஹார்மோனைஸ் பண்ணுறதுன்னா இப்போ இதுக்கு வுட்டுக்கு வந்து 5% பண்ணீங்கன்னா இந்த அவுட்புட்டுக்கு 3% பண்ணணும். அப்போ வந்து இந்த 5% அவங்களுக்கு டேக்ஸ் வருது இல்லையா, அதை அந்த 3%ல கழிச்சு அவங்க வந்து ஈஸியாக பண்ணிக்குவாங்க.
8 வருஷம் கழிச்சு தானே சார் இந்த ஒரு சீர்திருத்தத்துக்கே இவங்களால இப்போதானே அந்த அடியை எடுத்து வைக்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாப்புலேட்டட் கண்ட்ரி இல்லையா நம்ம கண்ட்ரி.
இல்லை, அதுக்கு
நம்ம சிங்கப்பூரோட கம்பேர் பண்றோம், துபாயோட கம்பேர் பண்றோம். பட் துபாயோட பாப்புலேஷன் நம்ம பாப்புலேஷன் ஒன்றும் இல்லை இல்லையா?
இல்லை அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து இது ஆல்ரெடி இது வந்து பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால இது பண்றது இல்லை, நம்ம அதிகமாக திங்க் பண்ணாததுனால பிரச்சனை. இது எக்கனாமிக்ஸ் வந்து நிறைய அதிகமாக திங்க் பண்ணாததுனால பிரச்சனை. ஹார்மோனைசேஷன் சின்ன சின்ன கண்ட்ரியாக பண்ணிட்டு இருக்கு. 15 கண்ட்ரிஸுக்கு சிங்கிள் டேக்ஸுங்க. தேர்ஃபோர் இப்போ 6% ஒரு இப்போ வந்து சாமானிய மக்கள்ல நீங்க வந்து இந்த எம்எஸ்எம்இஸ் கூட பார்க்கணும். இந்த MSMEs are most affected by this particular thing. எந்த டேக்ஸ் என் மேல விழுன்றதே தெரியாது அவனுக்கு. இப்போ வந்து இந்த ஃபர்ஸ்ட் நாமன் கிளேச்சர் கிளியர் பண்ணீங்கன்னா சிக்கின்றதுக்கு வந்து 5%, பாயில்டு ஸ்வீட்ஸ்னா அதுக்கு 12%. சிக்கி பாயில்டு ஸ்வீட்டா, it is a boiled sweet, but அதுக்கு ஏன் 5%? தேர்ஃபோர் இந்த நாமன் கிளேச்சர் டிஃபிகல்ட்டிஸே எக்கச்சக்கமாக இருக்கு. இது ஒரு இடத்துல கிடையாது, என்டையர் இந்தியாவில் டிஃப்ரெண்ட் ஜியாகிரபிஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதை முதல்ல ரேஷனலைஸ் பண்ணணும். தேர்ஃபோர் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா it is rent seeking. எல்லாத்திலும் ஏதோ ஒரு exemption. How many exemptions you have in the tax? எக்கச்சக்கமான எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறோம். But at the same time இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் டைமண்ட்ஸு இதுக்கு எல்லாத்துக்குமே என்னதான் பண்ணாலும் இப்போ no our market is not there in US. இப்போ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா யூஎஸ்ல பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து செகண்ட் ஆர்டர் இது போட போகிறேன், 200% ஃபார்மசூட்டிகல்ஸ் மேலே போட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. If you continue to buy Russian oil. Our second order பண்ணாருன்னா it will be very serious difficulty. 2 லட்சம் கோடி லாஸ்ட் மந்த்தில் FIIs, foreign institutional investors, have taken away the money from India. நம்ம அவங்க மணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும்னா, we are not going to be self sufficient.
குறையும்னு நினைச்சு தானே சார் டேக்ஸ் போடுறோம்.
நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் போட்டாலும் அது குறையிற வாய்ப்புகள் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். Tax elasticity for alcohol is very simple, very very low. எலாஸ்டிசிட்டின்னா இந்த ப்ரைஸஸ் நீங்கள் எவ்வளோ மாற்றினாலும் it will always remain, consumption அப்படியே இருக்கும். அதே மாதிரி இப்போ டைமண்ட்ஸு கூட நீங்கள் ப்ரைஸ் ஏற்றுனீங்கன்னா கூட the consumption will not come down.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.